சமீபத்தில் கருவேப்பிலையை பற்றி ஒரு பதிவு கடக்கன்னு இருந்தது. ஒரு டாக்டர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக டாக்டர் கிட்ட போயிருக்காங்க. அப்போது அவங்கள பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய அம்மாவுக்கு அதிகமாக நீளமான கருமையான முடி இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு, உங்களோட ஜீன் தானே இந்த பிள்ளைக்கும் இருக்கணும், ஏன் இவங்களுக்கு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, நான் வந்து டெய்லியும் வாசலில் இருக்க கருவேப்பிலையில் ஒரு நாலு இலையை பறித்து நான் சாப்பிடுவேன், அதே மாதிரி அந்த கருவேப்பிலையுடைய பழங்களையும் நான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை அந்த அம்மாவுக்கு. ஹேர் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டான அந்த ஐம்பத்தஞ்சு வயசு கிட்ட மதிக்கத்தக்க அந்த அம்மாவுக்கே அவ்வளோ அழகான ஒரு ஹேர் க்ரோத்தை அந்த கருவேப்பிலை கொடுத்துருக்கு. அப்படின்றப்போ நாம் வந்து இன்றைக்கி ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக நிறைய செலவு பண்ணுறோம், கம்மிஸ் சாப்பிட்றோம், ஹேர் பிளான்ட் பண்ணுறோம், நிறைய டெக்னாலஜிஸ் அதுக்காக டெவலப் பண்ணி வச்சுருக்கோம், அதெல்லாம் போகிறோம். அதுக்கு பதிலாக நம்ம இருக்க இடத்துலையே ஒரு சின்ன ஒரு க்ரோ பேக் இருந்தால் போதும். அந்த க்ரோ பேக்கில் ஒரு சின்ன கருவேப்பிலையை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு டெய்லியும் இலைகள் கொடுக்கும். அதுலேருந்து ஒரு நாலு இலை போதும், அதை பறித்து நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களோட ஹேர் ப்ராப்ளம் தீரும். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். அந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்ருக்காங்க. நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் அந்த மாதிரியாவது சாப்பிடும்பொழுது மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கான பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கருவேப்பிலையை கிடச்சிது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஃபுட்டில் இருந்தால் கூட அந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவு உங்கள் இலை வர்றதை மட்டும் சாப்பிடுங்க. அதே மாதிரி நிறையாவும் சாப்பிடக்கூடாது, அதுவும் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். கருவேப்பிலை சாப்பிட்றது நல்லது தான், ஆனால் அதுவே நிறையா சாப்பிட்றோம் அப்படின்னா அது நம்மளோட ஹெல்த்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தினமும் ஒரு நாலு இலை உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னையிலேருந்து உங்களோட இலையில இல்லை பிளேட்டில் கருவேப்பிலை வந்ததுன்னா மிஸ் பண்ணாதீங்க, சாப்பிட்ருங்க. ம் அப்பப்போ த கருவேப்பிலை துவையல் அந்த மாதிரி வச்சு கூட சாப்பிடுங்க, அதெல்லாம் உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. Not only hair growth, உங்களோட ஹெல்த்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு இந்த கருவேப்பிலை ஒரு நல்ல மருந்தாக தான் இருக்கும். தூக்கி எறியாதீங்க இனிமேல் இந்த கருவேப்பிலையை, பயன்படுத்துங்க. நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். சரியா? டாடா.